வணக்கம் மாணவ மாணவிகளே. இன்றைய வகுப்பில் வந்து நாங்கள் இந்த கடைசியாக இந்த ஓஎல் காப்போத்தா சாதாரண தர பரீட்சையில வந்த ஒரு இலங்கை படம் கொண்டு குறித்தல் போட்டிருக்கிறேன். அதோட நேற்று தரம் 10ல் அலகு 7ல் நாங்கள் தென்மேற்கு நோக்கி இடம்பெயர்ந்த அந்த ராசதானிகளும் அதை ஆட்சி செய்த முதல் மன்னன், இறுதி மன்னர்கள் யார் யார் என்றெல்லாம் பார்த்து நாங்கள். அப்போ அதுல அந்த தலைநகரங்கள் தென்மேற்கு நோக்கி இடம்பெயர்ந்த அந்த ராசதானிகளுடைய படமும் இலங்கை படத்துல குறித்து காட்டப்பட்டிருக்கின்றது. அதற்கு முதல் நீங்கள் இந்த சேனலுக்கு புதிதுன்னு சொன்னால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போவோம். அப்ப நேற்று அதாவது தரம் 10 வரலாறுல அலகு 7ல அதாவது அந்த தென்மேற்கு நோக்கி இடம்பெயர்ந்த ராசதானிகள், அது சுருக்கமாக அந்த அலகை சொல்றேன். அப்ப அந்த அலகுல தான் நாங்கள் பார்த்த நாங்கள் அதாவது தென்மேற்கு நோக்கி இடம்பெயர்ந்த ராசதானிகள் என்னென்னன்றதையும் பார்த்து அதுல வந்து ஆட்சி செய்த மன்னர்கள் ஒவ்வொரு ராசதானியிலும் தம்பதனியா, ஜாப்பகுவ, குருநாகல், கம்பளை, கோட்டை. அப்ப இவ்வளவு ராசதானிகளும் யார் யார் மன்னர்கள் ஆட்சி செய்தார்கள், அதுல முதல் மன்னனார் ஒவ்வொரு ராசதானியிலும் யார் கடைசி மன்னர் என்றதை பற்றிய விவரங்களை பார்த்து நாங்கள். இப்ப இன்றைக்கு நாங்கள் இந்த ராசதானிகள் இலங்கை படத்துல எங்கெங்கு அமைந்திருக்கின்றது. அப்ப அதற்கு முதல் நாங்கள் இலங்கையில புராதன தலைநகரத்தை முதல் பார்த்தோம்னு சொன்னா இந்த இலங்கை படத்துல புராதன தலைநகரம் வந்து இலங்கையினுடைய புராதன தலைநகரம் அனுராதபுரம். அப்ப இதுல வந்து இந்த அனுராதபுரம் எங்க குறிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால் முதலாவது நதியை பார்த்து கொள்ள வேண்டும். அப்ப இதுல இலங்கை படத்துல இப்ப எல்லா பக்கமும் நதிகள் காட்டப்பட்டிருக்கிறது. அப்ப இதுல பிரதானமான நதிகள் போடப்பட்டிருக்கு. இது நான் இப்ப சொல்றது மல்வத்து ஓயா, அது இந்த பழைய பெயர் கதம்ப நதி. அப்ப அதுல வந்து அனுராதபுரம் அதுதான் இலங்கையின் புராதன தலைநகர். இதுல இந்த இடத்துலதான் மல்வத்து ஓயாவில் அது குறிக்கப்பட்டிருக்கிறது இந்த அனுராதபுரம். அனுராதபுரத்துக்கு அடுத்ததாக இலங்கையினுடைய அடுத்த தலைநகரமாக இந்த பொலனறுவை காணப்படுகின்றது. அதாவது அனுராதபுரம், அதுக்கு அடுத்தது ராசதானி என்றது பொலனறுவை. அப்ப இதுல இந்த பொலனறுவை வந்து எந்த நதிக்குல அமைந்திருக்குன்னு சொன்னால் இது வந்து மகாவலி கங்கை. மகாவலி கங்கை, இந்த மகாவலி கங்கையினுடைய இந்தியால கிழக்கு கரை, இந்தியால மேற்கு கரை. இந்த மேற்கு கரையில தான் இதுல வந்து இந்த பொலனறுவை அமைந்திருக்கின்றது. இதை நாங்கள் பாசறை நகரம்னு சொல்லலாம். பழைய பேர்கள் புலஸ்திபுர என்றெல்லாம் சொல்றோம். அப்ப இது பொலனறுவை தான் இந்த ரெண்டாவது நகரம். புராதன நகரங்கள்ல ஒன்று புராதன தலைநகரம் முதல் இலங்கை என்ற அனுராதபுரம், அடுத்தது வந்து ரெண்டாவதாக இருக்கிறது பொலனறுவை. இப்ப நாங்கள் என்ன செய்யறோம்னு சொன்னா இந்த பொலனறுவையில கலிங்கமாகன்ற படையெடுப்பு கிபி 1215 இடம்பெற்றதால இந்த பொலனறுவையில இருக்கிற மக்கள் வந்து இலங்கையினுடைய தென்மேற்கு பிரதேசம் நோக்கி நகரினான். அப்ப இது இலங்கை படத்துல இது வடக்கு, இது தெற்கு, அதே போல இங்கால கிழக்கு, இங்கால மேற்கு. அப்ப இது மேற்குன்னு சொன்னால் இங்க இது தெற்கு. அப்ப இப்படி பொலனறுவையிலிருந்து இந்த பக்கமாக மக்கள் தென்மேற்கு நோக்கி இடம்பெயரணும் இந்த மூல பக்கமாக. அப்ப பொலனறுவையில இருந்து இப்ப மக்கள் எங்க நகரணும்னு சொன்னால் முதலாவது நாங்கள் பார்ப்போம். இங்க தம்பதெனிய என்ற இடத்துக்கு. அப்ப தென்மேற்கு நோக்கி இடம்பெயர்ந்த முதலாவது ராசதானி எது என்றேக்க இந்த தம்பதெனிய. அப்ப இந்த தம்பதெனியவை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இது வந்து அதாவது இப்போ தெதுரு ஓயா கிட்ட, அதே நேரம் இந்தியாவில் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இது வந்து களனி கங்கை. இப்போ களனி கங்கைக்கும் தெதுரு ஓயாவுக்கும் இடையில வந்து அதாவது இந்த தம்பதெனியா என்ற ஒரு இடம் அமைந்திருக்கின்றது. இது வந்து தென்மேற்கு நோக்கி இடம்பெயர்ந்த முதலாவது ராசதானி என்று சொல்லி எடுத்துக்கொள்ளுகின்றோம் தம்பதெனியா. அதே போல தம்பதெனியாக்கு பிறகு இடம்பெயர்ந்த ராசதானியை பார்த்தோம்னு சொன்னால் யாப்பகுவ. இது வந்து இந்த நதியை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இங்கே வந்து இது தெதுரு ஓயா, அதே நேரம் இது வந்து கலா ஓயா. கலா ஓயாவில தான் அதாவது வந்து இந்த யாப்பகுவ ராசதானி அமைந்திருக்கின்றது கலா ஓயாவில. அப்ப அதாவது சுபபஸ்வத என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது பழைய பெயர். அதே நேரம் இந்த கலா ஓயாவில இந்த யாப்பகுவ ராசதானி அமைந்திருக்கின்றது. அதே போல குருநாகல், தம்பதனிய யாப்பகுவ அடுத்த ராசதானி வந்து குருநாகல். குருநாகல் ராசதானி எடுத்தோம்னு சொன்னால் இது வந்து எந்த நதியில இருக்குன்னு சொன்னால் அதாவது வந்து இது தெதுரு ஓயா. தெதுரு ஓயா என்ற பழைய பெயர் ஜஜ்ஜர நதி. அப்ப இதுல வந்து இந்த குருநாகல் ராசதானி அமைந்திருக்கின்றது தெதுரு ஓயாவில. அடுத்த ராசதானியை பார்த்தோம்னு சொன்னால் கம்பளை ராசதானி, அதாவது இதனுடைய பழைய பெயர் கங்க சிறிபுர. அப்ப இந்த மகாவலி கங்கை, மகாவலி கங்கையினுடைய இது இங்கால கிழக்கு கரை, இங்கால மேற்கு கரை, இதுல தான் வந்து இந்த கம்பளை அமைந்திருக்கின்றது, மகாவலி கங்கைக்கு அருகில அமைந்திருக்கின்றது. அதே போல நாங்கள் இப்ப இங்கால பார்த்தோம்னு சொன்னா கோட்டை ராசதானி இங்க வருது. அதாவது கோட்டை ராசதானி இதுல நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால் இது களனி கங்கை, இது கீழே இருக்கிறது கழுகங்கை. அப்ப ஆகவே இந்த கோட்டை ராசதானியை எடுத்தோம்னு சொன்னால் களனி கங்கைக்கு கீழ்கரையில இதுல வந்து அமைந்திருக்கின்றது கோட்டை ராசதானி. அப்ப இதுல நாங்கள் இந்த ராசதானிகள் இவ்வாறு தென்மேற்கு நோக்கி புலனறுவையில அந்த அதாவது கலிங்கமாகன்ற பட எடுப்பால புலனறுவ ராஜ்யம் வீழ்ச்சி அடைந்த பிறகு மக்கள் இவ்வாறு வந்து தென்மேற்கு திசை நோக்கி வந்து இடம்பெயர்ந்து செல்லுகின்றனர். அப்ப அந்த வகையில தான் இந்த தம்பதெனியா என்ற ராசதானி, பிறகு வந்து யாப்பகுவ, அதே போல குருநாகல், அதே போல இங்க கம்பள ராசதானி, மற்றது கோட்டை இவ்விடத்துல குறிக்கப்பட்டது. களனி கங்கைக்கு அருகில இந்த ராசதானி காணப்படுகின்றது. அதே போல இதுல வந்து நல்லூர் ராசதானி என்று சொல்லி அது இதோட இது வேறுபட்டது. இங்கால நல்லூர் அது வந்து யாழ்ப்பாண ராஜ்யத்தோட தொடர்புடையது. அப்ப அதனுடைய தலைநகர் இங்க வந்து நாங்கள் எடுத்துக்கொள்றோம். இவ்விடத்துல நல்லூர் காணப்படுகின்றது. அப்ப இது வந்து நான் நேற்று அந்த மன்னர்களை பற்றி பார்த்து நாங்கள் தென்மேற்கு நோக்கி இடம்பெயர்ந்த அந்த ராசதானிகளை ஆட்சி செய்த மன்னர்கள். இன்றைக்கு நாங்கள் இந்த ராசதானிகள் இலங்கை படத்தில் எங்கெங்க அமைந்திருக்கின்றது என்றதை பற்றி பார்த்தோம். அடுத்தது வந்து பார்ப்போம். இந்த இதில் இன்னொரு இலங்கை படம் போட்டிருக்கிறேன். அதாவது வந்து இந்த முறை அந்த கடந்த வருடம் காப்போத்தா சாதாரண தர பரீட்சையில கொடுக்கப்பட்ட ஒரு இலங்கை படம் தான். இந்த இதில் 12 இடங்கள் போடப்பட்டிருக்கிறது. அந்த இடங்கள் வந்து குறிக்கப்பட்டு இருக்கின்றது இதில். இப்போ இதில் நாங்கள் பார்ப்போம். வினாத்தாளில் நீங்கள் பார்த்தா தெரியும், கடந்த வருடம் வந்த ஒரு பேப்பர் தான். அதாவது பருத்தித்துறை என்றது எடுத்தோம்னு சொன்னால் இதில் இவ்விடத்துல வந்து இருக்கிறது பருத்தித்துறை, அதாவது யாழ்ப்பாண மாவட்டம் இது. இப்போ இவ்விடத்துல இந்த பருத்தித்துறை என்று சொல்லி எடுத்துக்கொள்கிறோம். அதாவது இவ்விடத்துல இந்த அம்புக்குறி போடப்பட்ட இடம் வந்து பருத்தித்துறை. அதை மாதிரி அதாவது இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம் பருத்தித்துறை, இந்த புள்ளியில வரும் பருத்தித்துறை. அதே போல மாதோட்டம், இப்போ இது வந்து மன்னார், இந்த மன்னாருக்கு அருகில இவ்விடத்துல இந்த விளிம்பில மாதோட்டம், மகாதித்த அல்ல மாதோட்டம்னு சொல்றது. இந்த புள்ளி வந்து மாதோட்டத்தை குறிக்கின்றது. அதே போல இங்கால நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் கொட்டியார குடா, கொட்டியார குடா வந்து இது தெரியும் எங்களுக்கு, திருகோணமலை. அப்ப இதுல வந்து இந்த கொட்டியார குடா என்றது இதுல காணப்படுகின்றது. அதாவது கொட்டியார கோட்டை என்று தந்திக்கணும். இப்ப இதுல இவ்விடத்துல வரும் அந்த புள்ளி. அதே அதாவது மகாவலி கங்கா தான் இதுல நதி. அப்ப இந்த விளிம்பில இந்த வளைவில வரும். அதே போல நாங்கள் இப்ப இதுல எடுத்தோம்னு சொன்னா குருளு வாவி, இது வந்து யானோயா, யானோயாவில தான் இந்த வாவி அமைந்திருக்கின்றது, குருளு வாவி. அப்ப இதுல அந்த சின்னனா வட்டம் போடப்பட்டிருக்கின்றது. அப்ப அந்த யானோயாவில இந்த நதி வந்து காணப்படுகின்றது, குருளு வாவி. அத மாதிரி இதுல வந்து நாங்க பார்ப்போம் மின்னேரியா வாவி, மின்னேரியா வாவி, மின்னேரியா வாவி என்றதை எடுத்தோம்னு சொன்னா, அதாவது மின்னேரியா வாவி என்று சொன்னால் இது மகாசேன மன்னனால கட்டப்பட்டதுதான் மின்னேரியா வாவி. அப்ப இது எவ்விடத்துல இருக்குன்னு சொன்னால் இந்த மகாவலி கங்கையினுடைய மேற்கு கரையில காணப்படுகிறது இந்த மின்னேரியா வாவி என்றது காணப்படுகின்றது. அடுத்தது வந்திருக்கினா மகாவலி கங்கை. அது நாங்கள் இதுல எவ்விடத்திலையும் குறிக்கலாம். இதுல அம்புக்குறி போடப்பட்டிருக்கிறது வந்து இதுல இந்த நதி வந்து மகாவலி கங்கை, இலங்கையின் மிக நீளமான ஒரு நதி. அப்ப இது மகாவலி கங்கை என்று சொல்லி காணப்படுகின்றது. அதே போல நாங்கள் இப்ப எடுத்தோம்னு சொன்னால் ரந்தெனிகல நீர்த்தேக்கம். அப்ப இப்ப நடந்த இந்த வெள்ளப்பெருக்கில் வந்து இப்ப இந்த நீர்த்தேக்கங்கள் எல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதுல மகாவலி கங்கை அந்த நீர்த்தேக்கங்கள், விக்டோரியா நீர்த்தேக்கம், கொத்மலை நீர்த்தேக்கம். அப்ப அதுகளை வந்து இப்ப அண்மையில நடந்த இந்த இப்போ ஒரு சில நாட்கள் நடந்த அந்த வெள்ளப்பெருக்கில் இதுகள் வந்து காட்டப்பட்டிருந்தது. அது வந்து அந்த வெள்ளப்பெருக்கை நாங்கள் நேரடியாக பார்க்கக்கூடிய ஒவ்வொரு அணைக்கட்டுகளும் திறந்து விடப்பட்டமை. அப்ப இதுல வந்து இந்த ரந்தெனிகல நீர்த்தேக்கமும் இதுல தான் இருக்கு. இந்த அம்புக்குறி போடப்பட்டிருக்கு, மகாவலி கங்கையில இவ்விடத்திலே அமைந்திருக்கின்றது. அதை மாதிரி இங்கால நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் மினிகாகல் கந்த என்ற இடம் இதுல வந்து எந்த நதிக்கு கிட்டே இருக்கின்றது. இப்போ இதை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் நில்வளகங்க, இது வளவகங்க, கிருந்தியோயா, அதே போல் இது வந்து மாணிக்க கங்கை. அப்போ இதுக்கு கிட்டத்தான் இங்கே வந்து கிழக்கு கரையில் இந்த மினிகாகல் கந்த என்ற இடம் அமைந்திருக்கின்றது. இது வந்து கும்புக்க நோயா இந்தியாவில். அப்போ ஆகவே இந்த இடம் மினிகாகல் கந்த என்ப இடத்தை குறிக்கின்றது. அதை மாதிரி வளவகங்கை, இது வந்து நில்வளகங்கை, இதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து வளவகங்கை. இந்த அம்புக்குறி போட்டு இதில் குறித்து காட்டப்பட்டிருக்கிறது. அதாவது வளவகங்கை என்று சொல்லி எடுத்துக்கொள்கிறோம். அப்போ இதில் இந்த கரை அவ்வளவு பார்த்தாச்சுது. அடுத்தது வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இதில் வந்து சீதாவாக்கை காணப்படுகின்றது. அப்போ சீதாவாக்கை என்று எடுத்தோம்னு சொன்னால் இதுவும் வந்து களனிகங்கை, இந்த நதி வந்து களனிகங்கை, இதில் வந்து இதுக்கு கிட்டவாக காணப்படுகின்றது. களுகங்கைக்கும் களனிகங்கைக்கும் இடையிலே. ஆனால் களனிகங்கையிலான் இந்த சீதாவாக்கை, இப்போ சீதாவாக்க ராஜ்யத்தை ஆட்சி செய்த மன்னன் மாயாதுன்னி என்று தெரியும். அப்போ இதில் இந்த இடம்தான் சீதாவாக்கை என்று சொல்லப்படுகிறது. அடுத்தது வந்து இதில் குறிக்கப்பட்டிருக்கிறது கண்டி. கண்டின்ற பழைய பெயர் செங்கடகல. இப்போ சில வேளை படத்தில் வந்து இலங்கை படத்தில் குறிக்க சொல்லி எல்லாம் செங்கடகல வண்டு. அப்போ இது வந்து மகாவலி கங்கையினுடைய அந்த உச்ச உயரமான மலைப்பகுதி. அதாவது வந்து இப்போ இதெல்லாம் மகாவலி கங்கையின் நதி தான். அப்படியே வந்து இதனுடைய அந்த உச்சியில இந்த கண்டி அமைந்திருக்கிறது. பிறகு இந்த நதி வந்து இவ்வாறு போய் இவ்வாறு இங்கே திருகோணமலை கடல்ல வந்து அந்த நதி கலக்குது. அப்போ நாங்கள் இந்த கண்டி என்றது இந்த மலை உச்சி, அதாவது இந்த உயரமான பகுதியில தான் மகாவலி கங்கையினுடைய உயரமான பகுதி கண்டி அல்ல செங்கடகல என்று சொல்லி எடுத்துக்கொள்கிறோம். அடுத்தது வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் புத்தளம். அப்போ இது வந்து இந்த இது அதாவது வந்து இதில் கடநீர் ஏரி பகுதி ஒன்று காணப்படுகிறது. முனை முனை என்று சொல்லலாம் இந்த பிரதேசத்தை. அப்போ இவ்வாறான ஒரு நீர்ப்பரப்புக்கு கிட்ட முனைவாக காணப்படுகிற பிரதேசத்துக்கு கிட்ட அமைந்திருக்கிறதான் புத்தளம் என்று எடுக்கிறோம். அப்போ இந்த அம்புக்குறி வந்து புத்தளத்தை குறிக்கின்றது. அப்போ மற்றது வந்து இது வந்து மாதோட்டம். இந்தியாவில் இருக்கிறது மன்னர், இது வந்து மாதோட்டம் என்று சொல்லி எடுத்துக்கொள்கிறோம். அப்போ இது வந்து ஒரு புராதன துறைமுகம் மாதோட்டம். அப்போ இங்கே வந்து இவ்வளவு இந்த 12 இடங்களும் வந்து கடைசியாக நடந்த ஓயல் பரீட்சையில குறிக்க வந்த 12 இடங்கள் இதில் நான் தந்திருக்கின்றேன். அதை மாதிரி நாங்கள் இதற்கு முதலும் இந்த இடங்கள் சிலது நான் பயிற்சியெல்லாம் செய்திருக்கிறேன். அப்போ இன்றைக்கு நான் இது மாதிரி வினாத்தாளில் இருந்து எடுக்கப்பட்ட கடந்த வருஷம் கடைசியாக நடைபெற்ற பரீட்சையில தரப்பட்ட ஒரு இலங்கை படம்தான். அப்போ ஆகவே இந்த வாவியல் இதில் வந்து குருளுவாவி இந்த யானுயாவில் அமைந்திருக்கின்றது. அதே போல் மகாவலி அங்கைக்கு கிட்ட மகாசேன மன்னனால் கண்ட மின்னேரியா குளம். அப்போ இது வந்து அதாவது மின்னேரியா தெய்வம் என்று அழைக்கப்படுவான் அந்த மகாசேன மன்னன். அப்போ இதுதான் அந்த மின்னேரியா வாவி மகாவலி கங்கையினுடைய மேற்கு கரையில காணப்படுகின்றது. அதே போல் மகாவலி கங்கையை நேரடியாக கேட்டிருக்கேன் நான் குறிக்க.
அதே போல் இங்கே வளவகங்க நேரடியாக கேட்டிருக்கணும். இது வளவகங்க. அப்போ கட்டாயம் உங்களுடைய பரீட்சையில் வந்து கூடுதலாக ரெண்டு நதி, ரெண்டு குளம், ஏதாவது ஒரு துறைமுகம், ஒரு நீர்த்தேக்கம், அப்படியான மற்றது வந்து ஏதாவது தலைநகரங்களை வச்சு கேட்கலாம். இப்போ கொழும்பு, கண்டி, காலி அப்படியான தலைநகரங்களை வச்சதான இடங்கள், மற்ற தொல்பொருள் ஆராய்ச்சி நடைபெற்ற அந்த மூலாதாரம், தொல்பொருள் மூலாதாரங்கள் அல்ல அந்த இலங்கையினுடைய வரலாற்றுக்கு முற்பட்ட கால இடங்கள், பொம்பரிப்பு, மற்ற பூநகரி, அப்படியான இடங்களை தந்து குறிக்க சொல்லி கேட்கலாம். அப்போ வரலாற்றுக்கு முற்பட்ட கால இடங்களும் கூடுதலாக வர்றது அந்த பூநகரி, மற்ற இந்த இதில் இருக்க அந்த இரணைமடு குளங்கள், அப்போ அந்த இடங்களையும் பற்றி நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிருந்தால் இந்த இலங்கை படம் குறிக்கிற விடயம் வந்து மிக இலகுவாக இருக்கும். ஆனபடியால் இதை நீங்கள் இந்த பயிற்சிகளை குறித்து பயிற்சி பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.